நமஸ்காரம். ஒரு பெண்மணிக்கு பிறந்த வீடு, புகுந்த வீடு, பின்னர் பெற்ற மக்கள். பிறந்த வீடுன்னு சொல்லும்போது தாய் தந்தை, புகுந்த வீடு என்றால் கைப்பிடித்த கணவன், கணவனின் பெற்றோர்கள், பெற்ற குழந்தைகள் என்னும்போது பிள்ளையோ பெண்ணோ. இப்படி மூன்று வகைப்பட்டவர்களோடு அந்த பெண்மணி தொடர்பு கொள்கிறாள். ஒரு ஆத்மா உடற்பிறவி கர்மத்தினால் எடுக்கிறார். ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். இதில் இப்போது நான் சொன்னபோது பெண்ணை பற்றி கூறினேன். பிறந்த வீடு, புகுந்த வீடு, அததில் உள்ள உறவினர்கள், பின்னர் தாங்கள் பெற்ற குழந்தைகள். இதே விஷயம் ஆணுக்கும் உள்ளது. என்ன, பிறந்த வீடு புகுந்த வீடு என்னும் சொல்லாட்சி இருப்பதில்லை. ஆனால் அதே உறவினர்கள் ஆணுக்கும் உள்ளனர். பெற்ற தாய் தந்தையர், மனைவியினுடைய தாய் தந்தையர், தாங்கள் இருவரும் பெற்ற குழந்தைகள். இப்படி மூன்று வட்டங்களோடு தொடர்பு. இந்த விஷயத்தை பற்றி நம் ஆச்சாரியர்கள் ஸ்ரீரங்க நாச்சியார், பெண்களுக்கெல்லாம் தலைவி, அவளுக்கு எப்படி இந்த மூன்றும் என்று கூறுகின்றனர். அவள் பிறந்த வீடு பாற்கடல். பகவானே பாற்கடலை கடைந்து அமுதம் எடுத்த போது அந்த அமுதத்திலும் அமுதமாய் மகாலட்சுமி தோன்றினாள். அதனால் அதை பிறந்த வீடுன்னு சொல்லிக் கொள்ளலாம். புகுந்த வீடு, நாராயணனை கைப்பிடித்தாள், அவன் திருமார்பே புகுந்த வீடு. அதை விட வைகுந்தம் புகுந்த வீடு. ஜனன பவன பிரீத்தியா துக்தார்ணவம் பகு மன்யசே ஜனனி தைத பிரேம்னா புஷ்டாசி தத் பரமம் பதம். இது ஒரு அழகான ஸ்லோகம், ஸ்ரீ பராசர பட்டர் என்பவர் எழுதியது. ஆக இது பிறந்த வீடு, புகுந்த வீடு. இறுதியில் ஸ்ரீரங்கத்தில் வந்து வாழ்கிறீர். என்னால் அங்குதான் குழந்தைகள் இருக்கிறார்கள்.
நம் போன்றவர்கள் தான் தாயாருக்கு குழந்தைகள். இப்படி மூன்று வகைப்பட்ட உறவுகளையும் கூறினார். இந்த மூணு பேரிடத்திலும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? பிறந்த வீட்டுக்கு மதிப்போடு மதிப்பு குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். புகுந்த வீடு வளமாக இருக்க வேண்டும். வாழ்க்கை தரம் உயர வேண்டும். குழந்தைகளிடத்தில் நல்ல பழக்கங்கள் வர வேண்டும். அவர்களுக்கு பிடித்தது நடக்க வேண்டும், பிடிக்காதது தவிர்க்கப்பட வேண்டும். குழந்தைகளை காப்பாற்ற வேண்டும். இந்த மூன்றினாலும் அந்த பெண்மணி இன்பத்தை கொடுக்கிறாள், மகிழ்ச்சி அளிக்கிறாள். நாம் இன்பம்னு சொல்லும்போது அதை பெறுவதற்கு பல வகைகள் உள்ளன. சமுதாயத்தில் நல்ல மதிப்பு இருக்கிறது, அது பணத்தால் கிடைக்காது, நல்ல குணத்தால் கிடைக்கும். சமுதாயத்தில் மதிப்பு இருந்தாலும் மகிழ்ச்சி அடைவோம். வாழ்க்கை வளமாக இருந்தாலும் அது மகிழ்ச்சியில் தான் போய் முடியும். நேற்றைக்கு இருந்ததை விட, போன ஆண்டு இருந்ததை விட இன்று நன்றாக இருக்கிறோம், அதுவும் மகிழ்ச்சி. மதிப்பும் மகிழ்ச்சி அளிக்கும், வளமான வாழ்க்கையும் மகிழ்ச்சி அளிக்கும். அதே போல் குழந்தைகளுக்கு பிடித்தது கிடைக்கும், பிடிக்காது விலகப்படும், அதுவும் அவர்களுக்கு மகிழ்ச்சி தான். நமக்கும் வாழ்க்கையில் நல்லதாக பிடித்தது எதுவோ அது நடக்குமானால் மகிழ்ச்சி. ஒரு ஆரோக்கிய குறைவு இருந்தால் அது பிடிக்காதது, அது விலக வேண்டும், மகிழ்ச்சி. இப்படி ஒரு பெண்மணி தான் சம்பந்தப்பட்ட மூவரிடத்தும் மகிழ்ச்சி அளிக்கிறாள். மூன்று வகையில் மகிழ்ச்சி கொடுப்பாள். மதிப்பாக நடத்தி பிறந்த வீட்டுக்கும், வளத்தை வளர்த்து புகுந்த வீட்டுக்கும், குழந்தைகளை காத்து நல்லவர்களாக வளர்த்து குழந்தைகளுக்கும், இப்படி மூவருக்கும் மூன்று வகையிலே மகிழ்ச்சி அளிக்கிறாள். அதுதான் பெண்கள் குலத்துக்கே உண்டான ஏற்றம். அதைத்தான் ஸ்ரீரங்கநாச்சியார் வழிகாட்டுகிறாள்.
பிறந்த வீடான பாற்கடலுக்கு மதிப்பு, புகுந்த வீடான வைகுந்தத்துக்கு வளம், பெற்ற குழந்தைகளான நம் போன்றவர்களை காக்கிறாள். இது மூன்றினாலேயும் மகிழ்ச்சி அளிக்கிறாள் என்றுதான் அந்த ஸ்லோகத்தில் கூறுகிறார். நடைமுறைக்கு பொருந்தக்கூடிய சாத்தியப்படக்கூடிய என்ன அழகான கருத்து.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.